எங்க போயிட்டு இருக்கீங்க?
நிறைய பேருக்கு இதை பிடிக்கும். நாங்களா இப்போ பாண்டிச்சேரியில் டெல்லிக்கு போயிட்டு நேரு பார்க்கலான்னு பார்த்தா நேரு சார் இல்லை.
ஆ, ஆ,
அதனால நேரு வீதிக்கு தான் போய் பார்க்கலாம். நேருக்கு போயின்னு இருக்கேன்.
ஆ.
திருச்சியில் நேரு சார் இருக்காரு.
நேரு வீதிக்கு போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நேரு வீதியில் நடந்து போயின்னு இருக்கோம்.
ஊர்வலம் போறீங்க.
ஆமாம், இப்போ ஊர்வலம் போயின்னு இருக்கோம். அதான் நைட் லைஃப் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்க வந்துக்கிறோம்.
எல்லாமே நாட்டு காய்கறி.
அப்படியா? ஆமாம், வாங்கி
என்ன சொல்றோம்?
முப்பது ரூபாயா வாங்கிக்கோ. ஆ வாங்கிக்கிறியா? சாமந்தியா சன்ஃப்ளவர் ஆயில்? அது சன்ஃப்ளவர் பூ பாரு, இது வச்சுன்னு லைட்டு வந்து ஏரியா. இந்த மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா பாண்டிச்சேரியில். ஆ நல்லா இருக்குது, கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது.
ரேட் அதிகமாக தான் இருக்கு.
ஆ ஆ அது சி இந்த இது இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் வந்து மார்க்கெட்டில் இருக்கிறோம்.
மேபி நம்ம லேட்டாக வரதுல வாங்கிட்டோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழம் காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதான் மார்க்கெட்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பாண்டிச்சேரி இந்த இந்த மார்க்கெட்டில் நிறைய படம் எடுத்திருக்காங்க. நிறைய படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஆமாம், நிறைய பட சீன்லாம் இதில் வரும்.
அப்படியா?
ஆமாம், நிறைய பேர் யாராவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். நிறைய படம் வந்து இந்த மார்க்கெட்டில் எடுத்திருக்காங்க. மாலை ஐயப்பன் கோயில் சீசனு
கொய்யாக்காய் வாங்கிக்கலாமா? நல்லா இருக்கும்.
வேணா வாங்கிக்கோ. ஆனால் இது டேஸ்டாக இருக்கும். எப்போ அது?
மூணாம் தேதி.
டிசம்பர் மூணா சொன்னல.
ம் ஆமா, புதன்கிழமை.
ஆ
ஆஹா.
இங்கே பாருங்க, ரேமண்ட் ஷாப் இருக்குல்ல, துணி கடை. கல்யாணத்துக்கு முன்னால இங்கே தான் துணி எடுத்து முத முதல் சிங்கப்பூருக்கு போகிறப்ப இங்கே தான் வந்து எடுத்து போனோம். ஏ ஏழாயிரத்துக்கு துணி எடுத்து தச்சு போட்டு போனேன். அதுதான் ஒன்றரை வருஷமா போட்டுன்னு இருந்தேன். ஓகேங்களா?
ம் ம்.
ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ரேமண்ட் கடையை ரோட்லேருந்தே பார்த்துட்டு போகிறேன். எத்தனை பேர் இது மாதிரி என்ன மாதிரி ஃபேமிலி மேனு முன்னாடி பிராண்டட்ல வாங்கியிருப்பீங்க, அதுக்கப்புறம் இப்போ கடையை வந்து வேடிக்கை பார்த்துட்டு போய் நின்றுருப்பீங்க. ஆ அது மாதிரி எத்தனை பேர் போயிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பாண்டிச்சேரியில் நேரு வீதியில் இருக்கிறோம். எத்தனை பேர் வந்து பாண்டிச்சேரியில் நேரு வீதியில் வந்து வேலை பார்க்குறீங்க? வேலை பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ளஸ் எத்தனை பேர் நேரு வீதிக்கு வந்து போயிருக்கீங்க பாண்டிச்சேரிக்கு? இந்த ஏரியா வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்கன்னா வச்சுக்க, நம்ம ஊரில் வந்து இந்த கன்னிகா பரமேஸ்வரி அது மாதிரி போவாங்கல்ல, அது மாதிரி பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக விலாசு தான். சண்முக விலாசு தான் எல்லாருக்குமே தெரியும் பாண்டிச்சேரியில். அதே மாதிரி குமரன் நகை கடை, இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸான கடை. இப்போ வந்து நேரு வீதியில் மெயினான இடத்துல போகிறேன்.
போங்க போங்க.
மோளம் அடிச்சுட்டு வரேன். மட்டும் எடுத்து அப்புறம் போகலாமா?
ம்.